சுருக்கு மடி வலை பயன்பாட்டை தடுக்க கோரி மயிலாடுதுறை அருகே மீனவர்கள் மறியலில் ஈடுபட்டதால் ஐந்து மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு மீனவ கிராமங்களில் நானூறு விசைப்படகுகள், ஐந்தாயிரம் ஃபைபர் படகுகள் மூலம் மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இதில் பூம்புகார் மற்றும் தரங்கம்பாடி மீனவர்கள் சிலர் அதிவேக குதிரை திறன் கொண்ட என்ஜின்கள் பொருத்திய படகுகளை பயன்படுத்தியும் தடை செய்யப்பட்ட சுருக்கு மடி, இரட்டை மடி வலைகளை பயன்படுத்தியும் மீன்பிடிக்கின்றனர். இதனால் பிற மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி தரங்கம்பாடி, சின்னங்குடி, குட்டியாண்டியூர், பெருமாள்பேட்டை, வெள்ளக்கோவில் உள்ளிட்ட இருபத்தி எட்டு கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் தரங்கம்பாடி மற்றும் வானகிரி பகுதிகளில் படகுகளில் கருப்பு கொடி கட்டி கடற்கரையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சீர்காழி நாகை தேசிய நெடுஞ்சாலையில் தரங்கம்பாடி கடைவீதி மற்றும் ராஜீவ்புரம் கடைவீதியில் போராட்டம் நடத்தினர். மீன்வளத்துறை அதிகாரிகள், போலீசார் பேச்சு நடத்தினர். நடவடிக்கை எடுப்பதாக அவர்கள் உறுதியளித்ததை அடுத்து மீனவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த போராட்டத்தால் சீர்காழி நாகை தேசிய நெடுஞ்சாலையில் ஐந்து மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சென்னை, கோவை மாநகராட்சிகளில் ஒப்பந்தங்கள் வழங்கியதில் தொன்னூற்றி எட்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய் முறைகேடு நடந்தது தொடர்பான வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணியின் பெயர் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை தெரிவித்துள்ளது. அதிமுக ஆட்சியில் சென்னை, கோவை மாநகராட்சிகளில் பல்வேறு பணிகளுக்கு ஒப்பந்தங்கள் வழங்கியதில் தொன்னூற்றி எட்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்வான இரண்டாயிரத்து ஐநூறு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உடனடி பணி நியமனம் வழங்க அனுமதி அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணிகள் முடிந்ததும் மாதந்தோறும் மின் பயன்பாடு கணக்கெடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று மின்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மாதந்தோறும் மின் பயன்பாடு கணக்கெடுப்பு நடத்தப்படும் என இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நேரத்தில் திமுக வாக்குறுதி அளித்தது. ஆட்சி முடிய சில மாதங்களே உள்ள நிலையில் இன்னும் திட்டம் நடைமுறைக்கு வரவில்லை. இது தொடர்பாக தலைமை செயலகத்தில் அமைச்சர் சிவசங்கர் கூறும்போது, தற்போது இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை மின் பயன்பாடு கணக்கெடுப்பு நடந்து வருகிறது. ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணிகள் முடிந்ததும் மாதம் ஒருமுறை மின் கணக்கீடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். அப்போதுதான் அந்த திட்டத்தை செயல்படுத்துவது எளிதாக இருக்கும். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த டெண்டர் கோரியுள்ளோம். டெண்டர் இறுதி செய்யப்பட்டதும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணிகள் துவக்கப்படும். அரசின் இலவச மின்சார திட்டங்களை தவிர மற்ற இடங்களில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் நடைமுறைக்கு வரும் என்று கூறியுள்ளார்.
தமிழகத்தில் பொறுப்பு டிஜிபி உள்ளிட்ட அனைத்து நியமனங்களும் விதிமுறைகளுக்கு உட்பட்டே நடக்கிறது. உச்சநீதிமன்றம் கண்டிக்கும் வகையில்தான் மத்திய அரசின் செயல்பாடுகள் உள்ளன. மத்திய அரசில்தான் அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் போன்ற அமைப்புகளில் தங்களுக்கு வேண்டியவர்களை நியமிப்பதும் அவர்களுக்கு பணி நீட்டிப்பு வழங்குவதும் நடக்கிறது. தனிப்பட்ட பிரச்சனைகளால் திருநெல்வேலியில் நடக்கும் வன்முறைகளுக்கு சிலர் ஜாதி சாயம் பூச முயல்கின்றனர். தவறு யார் செய்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. முதலமைச்சர் வெளிநாட்டு பயணத்தால் கிடைத்த முதலீடுகள் வாயிலாக தமிழகத்தில் குறு, சிறு, நடுத்தர தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை பதினான்கு புள்ளி ஏழு ஒன்று லட்சத்திலிருந்து பதினேழு லட்சமாக உயர்ந்துள்ளது. முப்பத்து மூன்று லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகியுள்ளது என்று சபாநாயகர் அப்பாவு கூறியுள்ளார். திருநெல்வேலியில் நடைபெறவுள்ள காங்கிரஸ் மாநாட்டை புறக்கணிக்கப் போவதாக தூத்துக்குடியில் அக்கட்சியின் ஒரு பிரிவினர் அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சியில் கோஷ்டி பூசலுக்கு எப்போதுமே பஞ்சம் கிடையாது. சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் காங்கிரஸ் சார்பில் வாக்கு திருட்டை தடுப்போம், வாக்கு அதிகாரத்தை காப்போம் என்ற தலைப்பில் செப்டம்பர் ஏழாம் தேதி மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் கலந்து கொள்வது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் இன்று நடப்பதாக தூத்துக்குடி மாநகர் மாவட்ட தலைவர் முரளிதரன் அழைப்பு விடுத்திருந்தார். இந்நிலையில் ஆலோசனைக் கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தூத்துக்குடியில் நடக்கும் பிரச்சனையை காங்கிரஸ் தலைமை கண்டுகொள்ளாமல் இருப்பதாக கூறியும் திருநெல்வேலியில் வரும் ஏழாம் தேதி நடைபெறும் மாநாட்டை புறக்கணிப்பதாக காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள்சாமி என்பவர் அறிவித்துள்ளார். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் சட்டம் ஒழுங்கும் அனைத்து தொழில்துறைகளும் பாதுகாக்கப்படும், அரசியல் தலையீடு இன்றி ஆட்சி செயல்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார். தமிழகத்தில் போலீசாருக்கு எதிரான புகார்களை விசாரிக்க மாவட்ட, மாநில அளவில் ஆணையம் அமைக்க தாக்கலான வழக்கில் மத்திய மாநில அரசுகள் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள ஏற்றுமதியாளர்களுக்கு உதவும் வகையில் மத்திய அரசு சார்பில் விரைவில் புதிய திட்டம் அறிவிக்கப்படும் என்று மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு குறித்த இலங்கை அதிபரின் பேச்சு இருநாட்டு உறவுக்கு எதிரானது. இவ்விஷயத்தில் மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலர் இரா முத்தரசன் தெரிவித்துள்ளார். மதுக்கடைகளில் காலி மதுப்புட்டிகளை திரும்பப் பெறும் திட்டம் அமல்படுத்தப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த டாஸ்மாக் பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து இந்த பிரச்சினைகள் குறித்த முழு தகவல்களையும் அறிந்து கொள்ளவும் அவற்றை சரி செய்வது தொடர்பாக ஆலோசனை வழங்கவும் மண்டல அளவிலான குழுக்களை டாஸ்மாக் நிர்வாகம் அமைத்துள்ளது.
தமிழகத்தில் கோடையில் அதிகரிக்கும் உச்சநேர மின் தேவையை ஈடுகட்ட இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் மே பதினைந்தாம் தேதி வரை தனியாரிடமிருந்து மின்சாரம் வாங்குவதற்கான ஒப்பந்தம் கோர மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மின் வாரியத்திற்கு அனுமதி அளித்துள்ளது. தமிழகத்தின் தினசரி மின் தேவை சராசரியாக பதினேழாயிரம் முதல் பதினெட்டாயிரம் மெகாவாட்டாக இருந்து வருகிறது. கோடை காலங்களில் தினசரி மின் தேவையானது இருபதாயிரம் முதல் இருபத்தி இரண்டாயிரம் மெகாவாட் வரை அதிகரிப்பது வழக்கம். இத்தகைய காலங்களில் மின்வாரியம் மத்திய தொகுப்பு மற்றும் தனியார் நிறுவனங்களிடமிருந்து மின்சாரம் கொள்முதல் செய்கிறது. இதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி முதல் மே பதினைந்தாம் தேதி வரை தனியார் நிறுவனங்களிடம் இருந்து மின்சாரம் கொள்முதல் செய்ய மின் வாரியத்திற்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது.